Tubetamil வணக்கம். jaffna வில் சுவீடன் நாட்டில் ஒலிம்பிக்கில் தடி ஊன்றி பாய்வதில் சுவீடிஷ் வீரர் உலக சாதனை படைத்து ஆறு தசம் இரண்டு ஐந்து மீட்டர்களை பாய்ந்திருக்கின்றார். பங்களாதேஷில் ஏற்பட்டிருக்கின்ற மக்கள் புரட்சியால் அந்த நாட்டினுடைய பிரதமர் பதவி விலகி இந்தியாவிற்கு தஞ்சம் கோரி சென்றிருக்கின்றார். இங்கிலாந்து செல்ல இருப்பதாக அறிவிப்பு. அவருக்கு இங்கிலாந்தில் வாழ்வதற்கான விசா அனுமதி உண்டு என்று கூறப்படுகின்றது. இது தவிர இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலே பேருந்து நிலையத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒலிபரப்பு சேவையை நேரடியாக பார்த்த குறிப்புரைகளுடன் இன்றைய யாழ் மலர் மலர்ந்திருக்கின்றது. இப்பொழுது பாரிஸில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒலிம்பிக் போட்டியில் சுவீடன் நாட்டை சேர்ந்த ஆர்மன் டுப்ளின்டிஸ் கோல் ஊன்றி பாய்தலில் உலக சாதனை படைத்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு சாதனை படைத்த இவர் தன்னுடைய சாதனைகளையே பல தடவைகள் முறியடித்திருக்கின்றார். இந்த தடவை தங்கப்பதக்கம் கிடைக்குமா என்ற சந்தேகத்துடன் வந்தவர் ஆறு தசம் இரண்டு ஐந்து மீட்டர்களை பாய்ந்தார். கடைசியாக பாய்ந்த பொழுது ஆறு தசம் இரண்டு நாலில் இருந்து ஒரு சென்டிமீட்டர் மேலதிகமாக பாய்வதற்கு இரண்டு தடவைகள் தோல்வியடைந்து மூன்றாவது தடவை வெற்றிகரமாக பாய்ந்து தங்கப்பதக்கத்தையும் வென்று அதேவேளை உலக சாதனையும் படைத்தார். ஆர்மன் டூப்ளின்டிஸினுடைய தந்தையார் ஓர் அமெரிக்கர். இவரும் உயர பாய்தலில் ஒரு வல்லுநராக இருக்கின்றார். இவருடைய இரண்டு சகோதரிகளும் இதுபோல கோல் ஊன்றி பாய்வதில் வல்லவர்களாக இருக்கின்றார்கள். இவருடைய தந்தையாரும் கோல் ஊன்றி பாய்வதில் ஒரு சாதனை வீரராகவே இருந்தார். தாயார் சிறந்த விளையாட்டு வீராங்கனை. இவருடைய சகோதரர் அமெரிக்க பேஸ்பால் விளையாட்டில் முன்னணி வீரராக இருந்து வருகின்றார். இப்படியாக ஒரு விளையாட்டு குடும்பத்தில் இருந்து வெளிவந்த இவர் சுவீடன் நாட்டிற்கு மகத்தான வெற்றியையும் உலக சாதனையையும் படைத்திருக்கின்றார். இன்றைய இலங்கை இந்திய பத்திரிகை கண்ணோட்டத்தில் முதலாவது இடத்தை பிடிப்பது பங்களாதேஷ் நாட்டினுடைய பிரதமர் ஷேக் ஹசீனா தன்னுடைய பதவியை இழந்திருக்கின்றார். பிரதமர் பதவியை ராஜினாமா செய்து பங்களாதேஷ் நாட்டை விட்டு தப்பியோடி இந்தியாவை இப்பொழுது வந்து சேர்ந்திருக்கின்றார். இந்தியாவில் இருந்து அவர் இங்கிலாந்திற்கு சென்று அடைக்கலம் புக இருப்பதாகவும் தன்னுடைய சகோதரியுடன் வந்ததாகவும் இந்திய செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. பங்களாதேஷ் நாட்டை மிகச் சிறந்த முறையில் நடத்தி sri lanka போன்ற நாடுகளுக்கே கடன் கொடுக்கக்கூடிய அளவிற்கு பொருளாதாரத்தில் மேம்படுத்தினார் என்றும் பங்களாதேஷ் தன்னுடைய வரலாற்றில் மிக விரைவாக முன்னேறியது என்றும் ஷேக் ஹசீனாவினுடைய காலத்தில் பங்களாதேஷ் சர்வதேச அளவில் புகழ்பெற்ற நாடாக மாறியது. ஆனால் திடீரென்று ஏற்பட்ட பிரச்சனை அந்த நாடு அந்த முன்னேற்றங்களில் இருந்து படிப்படியாக வீழ்ச்சியடையாமல் தரை குப்பர விழுந்திருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டில் பங்களாதேஷில் விடுதலைக்காக போராடிய ஷேக் முஜிபர் ரஹ்மான் இவர் விடுதலை கிடைத்த அன்று இரவே கொன்று தள்ளப்பட்ட ஒருவர். மிகப்பெரிய நயவஞ்சக சம்பவம் அங்கு நடைபெற்றது. அதன் பின்னர் அவருடைய மகளான ஷேக் ஹசீனாவினுடைய ஆட்சி பங்களாதேஷில் ஒரு மாற்றத்தையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தியது. ஆனால் அவர் எதற்காக இந்த சட்டத்தை கொண்டு வந்தார் என்று தெரியவில்லை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் சுதந்திரத்தில் போராடிய குடும்பங்களுக்கு அரசாங்க பதவிகளில் முப்பது வீதமான ஒதுக்கீடு என்று தரப்படுத்தல் ஒன்றிற்குள் நாட்டை கொண்டு போன காரணத்தினால் அங்கு ஏற்பட்ட ஆர்ப்பாட்டங்கள் இப்பொழுது பிரதமர் காரியாலயத்தை தீயிட்டு கொளுத்தி அந்த நாட்டினுடைய அதிகாரத்தை முற்றாக மாற்றி நாட்டையே மிக பாதாளத்தில் வீழ்ச்சியடைய செய்திருக்கின்றது. இப்பொழுது பங்களாதேஷில் பெரும் ஆர்ப்பாட்டங்களும் தீ வைப்புகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பதவியை விட்டு விலகிய ஷேக் முஜிபர் ரஹ்மானினுடைய மகள் ஷேக் ஹசீனா பாராளுமன்றத்தில் நாட்டு மக்களுக்கு உரையாற்ற முயன்ற பொழுது இராணுவம் அதற்கு அனுமதிக்க மறுத்திருக்கின்றது. இதனால் அதற்கும் முடியாத நிலையில் அவர் தப்பி ஓடியிருக்கின்றார். அங்கு போராட்டம் என்கின்ற வடிவத்தில் அரசியல் பின் சூதாட்டம் ஒன்றும் நடைபெற்றிருப்பதை காண முடிகின்றது. ஒரு நாடு வேகமாக வளருகின்ற பொழுது இத்தகைய போராட்டங்கள் எங்கிருந்தோ வருவதும் பல ஆப்பிரிக்க நாடுகளில் நடைபெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது பங்களாதேஷில் புதிய ஒருவராக தற்காலிக பிரதமராக சலீம் முஸ்ஸா கான் என்கின்ற எழுத்தாளர் நியமிக்கப்பட்டிருப்பதாக தலைப்புச் செய்தி கூறுகின்றது. இலங்கை பத்திரிகையிலே பெரமுனையின் வேட்பாளரை நாளை அறிவிக்க ஏற்பாடு, மகிந்த ராஜபக்ச தலைமையிலான கூட்டத்தில் முடிவு. இதே பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரபல அரசியல் ஆய்வாளர் டி பி எஸ் ஜெயராஜ் அவர்கள் ரணில் விக்ரமசிங்காவிற்கு ஆதரவு தருகின்றோம் என்று மகிந்த ராஜபக்சேக்கள் கூறியதாகவும் அதன் பின்னர் அந்த ஆதரவை கடைசி நேரம் தர மறுத்ததாகவும் வாதிடுகின்றார். அதேவேளை ரணில் விக்ரமசிங்காவும் பெரமுனவினுடைய மொட்டு கட்சியில் போட்டியிடாமல் தான் சுயாதீனமாக போட்டியிடப் போகின்றேன் என்று கூறியதனால் இரு தரப்பிற்கும் இடையே பிளவு ஏற்பட்டதும், நாமல் ராஜபக்ச தான் போட்டியிட வேண்டும் என்று முன்வந்ததும் இந்த பிளவுகளினுடைய நிலை என்பதும் இந்த ஆய்வாக இருக்கின்றது. ஆனால் இந்த விவகாரம் தேர்தல் வருகின்ற பொழுது இந்த இடத்திற்கு தான் வரும் என்பதை பலரும் எதிர்பார்த்ததாக முன்னைய கட்டுரைகளில் கூறியிருந்தார்கள். அதேவேளை தமிழர்களினுடைய பொது வேட்பாளர் குறித்து வியாழன் அன்று அறிவிப்போம் என்று கூறப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது கடைசியாக இருவருடைய பேர் உலா போகின்றது. பிரபல சட்டத்தரணி கே வி தவராசா அவர்கள், இன்னொன்று முன்னர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த திரு அரியநேந்திரன் அவர்கள். இந்த இருவரில் யார் என்பதுதான் இப்பொழுது கேள்வி என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. தமிழகத்தில் இருந்து வந்திருக்கும் பத்திரிகையில் இன்னொரு வேடிக்கை செய்தி வெளியாகி இருக்கின்றது. உதயநிதி ஸ்டாலின் உப முதல்வராக நியமிக்கப்படுவாரா என்ற கேள்விக்கு மு க ஸ்டாலின் அவ்வாறு நியமிக்கப்பட மாட்டார் என்று அறுதியாகவும் உறுதியாகவும் சொல்லாமல் பழம் இன்னமும் கனியவில்லை என்று கூறியிருக்கின்றார். இதனுடைய கருத்து கனிகின்ற பொழுது அவர் உப முதல்வராக வந்து அதன் பின்னர் முதல்வராக வருவார் என்பதையே அங்கு கோடி காட்டி இருக்கின்றார். இது தமிழகத்தினுடைய வாரிசு அரசியலின் முக்கிய விடயமாக இருக்கின்றது. இரண்டாவதாக இன்னொரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. இப்பொழுது அந்தகன் படத்தில் நடித்துக் கொண்டிருக்கின்ற பிரசாந்த் அவர்கள் உண்மையில் இவர் இன்று ஒரு சூப்பர் ஹீரோவாக இருந்திருக்க வேண்டியவர், தனக்கு கிடைத்த வாய்ப்புகளை எல்லாம் நழுவ விட்டார் என்ற ஒரு குற்றச்சாட்டு இவர் மீது இருந்தாலும் இவர் தலைக்கவசம் அணியாமல் மோட்டார் சைக்கிளில் சென்ற விவகாரம் பாரிய பிரச்சனையாக இருந்தது. இப்பொழுது இவர் ஐயாயிரம் தலைக்கவசங்கள் ஹெல்மெட்டுகளை தமிழகத்தின் பல பாகங்களிலும் வழங்கியிருக்கின்றார். இது குறித்து இவருடைய தந்தையார் தியாகராஜன் கூறுகின்ற பொழுது, பிரசாந்த் அவர்களுடைய நண்பர் ஒருவர் ஹெல்மெட் இல்லாமல் விழுந்து மரணித்ததனால் இவ்வாறு ஹெல்மெட்டை வழங்குவதற்கு அவர் முயற்சி எடுத்திருக்கின்றார் என்றும் தன்னுடைய கருத்தில் கூறியிருக்கின்றார். இன்று வீரகேசரி பத்திரிகை தன்னுடைய தொன்னூற்றி நான்காவது ஆண்டு நிறைவை கொண்டாடுவதாக ஒரு சிறப்பு மலரை வெளியிட்டிருக்கின்றது. நூறாண்டு காலத்தை நோக்கிய வளர்ச்சி என்றும் கூறியிருக்கின்றார்கள். தோட்ட தொழிலாளர்கள் சிறு தோட்ட முறைக்கு கொண்டு வருவோம், ராதாகிருஷ்ணன் எம்பி தெரிவிப்பு. இதையே சஜித் பிரேமதாஸ் அவர்களும் கூறியிருக்கின்றார். இந்துப்பட்டி முருகன் கோயிலில் நவசண்டி ஹோம பூஜை, எமது வேட்பாளரை வெற்றி பெறுவார் சாகர காரியவசம் கூறுகின்றார். சட்டமா அதிபரிடம் அபிப்பிராயம் கோரிய சபாநாயகர் போலீஸ் மா அதிபர் விவகாரம். இவ்வாறு இன்றைய செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இலங்கை இந்திய ஊடகங்களில் பங்களாதேஷில் ஏற்பட்ட எதிர்பாராத ஆட்சி மாற்றமும் ஆட்சி வீழ்ச்சியும் இன்றைய இலங்கை இந்திய செய்திகளில் முக்கிய இடம் பிடிக்கின்றது.
இப்பொழுது நாங்கள் யாழ்ப்பாணத்தில் தமிழா எஃப்எம் ஒலிபரப்பு சேவையில் இருக்கின்றோம். அந்த காலத்திலே மணிக்குரல் விளம்பர சேவை என்று ஒரு சேவை யாழ்ப்பாணம் பஸ் நிலையம் முழுவதும் இருந்தது. அதில் தான் பாடல்களை கேட்டபடி இருப்போம். இப்பொழுது தமிழா எஃப்எம் என்று யாழ் நகர வர்த்தக விளம்பர ஒலிபரப்பு சேவை என்று இங்கே அமைந்திருக்கின்றது. யாழ்ப்பாணம் நவீன சந்தையின் இரண்டாவது மாடியிலே இதை அமைத்திருக்கின்றார்கள். இதில் மூன்று பேக்கேஜ்களில் மாதாந்த விளம்பரம் செய்கின்றார்கள். பிளாட்டினம் ஒரு மாதத்திற்கு முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய், கோல்டு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய், சில்வர் பதினையாயிரம் ரூபாய் என்று விளம்பரங்களை செய்கின்றார்கள். இனிய பாடல்கள், விளம்பரம் என்று ஒரு வானொலி சேவையையே யாழ்ப்பாண நவீன சந்தையில் இருந்து யாழ் பேருந்து நிலையத்தை அண்டியும் அதனுடைய கடைகளுக்கும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். சமூக ஊடகங்களின் ஊடாக விளம்பர சேவை என்று இங்கே ஓர் அட்டவணையே நம்மிடம் தருகின்றார்கள். இப்பொழுது ஒலிபரப்பாளர்கள் இல்லை, இருப்பினும் இங்கிருக்கும் பணியாளர்களுடன் இணைந்து இந்த சேவையை தருகின்றோம். உலகத்தை கலக்கி கொண்டிருக்கின்ற ஒரு சேவையை காண்பதில் மகிழ்ச்சியும் அடைகின்றோம்.
இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக குட் மார்னிங் jaffna என்கின்ற நிகழ்வு, குட் மார்னிங் jaffna என்கின்ற சஞ்சிகைக்காக யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.